விஜய் விஜய் சுழல் அந்த அந்த இடங்களை நோக்கி நீங்க நடக்கிற மாதிரி தோணுச்சு.
டேபிள் கீழே இப்படி வர முடியாது, அதனால இப்படியே வச்சுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். நான் Kavin. மாஸ்க் படத்தோட ப்ரெஷ் ஷோ தான் பார்த்துட்டு வரோம். ப்ரெஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ரிசீவ் பண்ணியிருக்காங்க. காலையில் கமலால படம் பார்த்தோம், அங்கேயும் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம், இது வந்து மக்களுக்கான ஒரு கதை, ஒரு நிஜ சம்பவத்தை வச்சு மக்களுக்காகவே கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட பண்ணப்பட்ட ஒரு படம். அது கரெக்டாக போய் ரிசீவ் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல படங்களை எப்பயுமே நீங்கள் கரெக்டான டைமில் கரெக்டான காலகட்டத்தில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ஸோ நிச்சயமாக இந்த படத்தையும் அதே மாதிரி இன்னும் எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். Thank you, thank you so much.
Sir, இந்த நல்ல படங்கள் எடுக்கும்போது இது முன்னாடி காமிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, எப்படி முன்னாடி போட்டு?
அப் அது நம்ம கையில் இல்லையே, ப்ரொடக்ஷன்லேருந்து பிளான் பண்ணாங்க, அது நம்மளுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ம் நீங்கள் சொல்லிடுங்க.
வணக்கம், நான் Vikarnan Ashok. First I would like to thank Chokkanna, Andrea ma'am இந்த படத்தை தயாரித்ததுக்காக. அடுத்தது வெற்றி சாரோட அவரோட இன்வால்மெண்ட் இன்னைக்கு என்னை இயக்குனராக ஆக்கியிருக்கு. அண்ட் இன்னைக்கு காலையில் ரெஸ்பான்ஸ் கமலா தேட்டரில் நல்லா இருந்தது. அண்ட் இப்போது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க, கரெக்டாக இருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். சொக்கலிங்கம். நான் வெற்றிமாறன் சாரோட மேனேஜராக இருந்து, ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து முதல் படம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி இதை பெருசாக கொண்டு போய் ரீச் பண்ணிடுவீங்க நம்புகிறேன். Thank you.
சொக்கண்ண ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன் எங்கள் கூட இருந்த இத்தனை நாளில். அதுக்காகவே நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்து கொடுங்க படத்தை. Thank you, thank you.
director, படத்துல Kavin நடிச்சிருக்காரு. ஆனா அவர் படத்துல ஹீரோயின் பேரா வருவாங்க எல்லாருமே. ஆனா இந்த படத்துல ஹீரோயினே காணுமே, ஏன் அவரு வேணாம்னு சொல்லிட்டாரா, இல்ல நீங்க அவருக்கு வேணாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை, ரொம்ப ஒரு லவ் பவர்.
எதுவாக இருந்தாலும் இந்த ட்விஸ்ட்டு கிஸ்ட்டு அது ரிவீல் ஆகாத மாதிரி
ஆமாம், லவ்வை கொஞ்சம் வேறு மாதிரி சொல்லலாம். ஹீரோயின் இருக்காங்க, Ruhani is one of the heroine இல்லையா? ஸோ அவங்க அதை கொஞ்சம் அந்த லவ்வை வேறு மாதிரி சொல்லலாம், அதை ட்ரை பண்ணியிருக்கோம்.
அவங்க சுட்ட மாதிரி எங்களை சுட்டுட்டீங்க தான் சொல்லுவோம்.
இப்படி சொல்லிட்டீங்கன்னா அது கதை இல்லை.
சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டீங்களா?
இப்படி பண்ணலாமா?
சொல்லாதீங்கன்னா ஏன்னா thank you.
படத்தில் ரொம்ப முக்கியமாக எத்திக்ஸ் பற்றிலாம் பேசியிருக்கோம்ல, நம்ம ஒரு எத்திக்ஸோட இருக்கணும்ல.
ஈவினிங் வந்துட்டு
அது ஓகேண்ணே, இன்னும் சனி கிழமை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு.
இல்லை, யாரும் சொல்லியே இன்னும். ஆமா,
படத்துல இளையராஜா சாங் வந்து ஒரு பெரிய சார், ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் சாங் சார்.
ஆமாண்ணே.
இளையராஜா சார் நிறைய இடத்துல ரொம்ப இதாக இருக்காரு.
இல்லை, இளையராஜா சாரோடதுண்ணே.
இளையராஜா சாங் வந்து நிறைய இடத்துல முக்கியமான இடத்துல ப்ளஸ் ஆகுது.
ஆ ஆமாண்ணே.
அதை பத்தி சொல்லுங்க, யாரோட ஐடியா?
அது நம்ம எடிட்ல டிசைட் பண்ணணும்.
நம்ம எடிட்ல டிசைட் பண்ணோம் நாங்கள்.
இல்லை,
ஆப்வியஸ்லி அவர் பாட்டு இருந்தால் எப்படி இருக்கும்ன்றது தெரியும். அது அவர் அது ஆசீர்வாதம் தான். ஸோ அது எந்த அளவுக்கு எலி உங்களுக்கு எலிவேட் ஆகி அது பிடிச்சிருந்ததுன்னா அது கரெக்டாக உட்காந்துருக்குன்னு தானே.
அந்த சீன்ல அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு இல்லைண்ணே உங்களுக்கு?
டேரக்டர் சார், காலையில பாத்தீங்கன்னா இளையராஜா சார் வந்து ஒரு போட்டோவை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்ல இருந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இல்லை நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு கேட்டுட்டு அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம்
அவங்க அவங்க அவர் சைட்ல இருந்து
அவர் சைட்லேருந்து என்ஓசி வாங்கியிருக்கோம்.
வாங்கிட்டு தான் நாங்கள் அதை பண்ணோமே.
என்ஓசி வாங்கி தான் பண்ணியிருக்கோம்.
என்ஓசி வாங்கிட்டு பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் நாங்கள் அதை பண்ணோம்.
Kavin சார், இப்ப பெரிய ஹீரோ ஆயிட்டீங்க, பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் வருது, அதை உங்களை எதுவுமே பண்ணாம வந்து ஆக்டிங் இருக்காங்களே, அது டேரக்டர் சொல்லி சொன்னாங்களா பண்ணாங்களா?
கிளைமேக்ஸில் கேட்குறீங்களாண்ணே?
எப்படி வந்தீங்க?
ஆ இல்லை இல்லை புரியுதுண்ணே. மெயினாக நான் அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த படத்தை வந்து நான் முக்கியமாக ஒத்துக்கிட்டதுக்கான முக்கிய காரணமே இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். ஏன்னா இது ஒரு காமன் மேனுக்கான ஒரு படம், இது ஒரு காமன் மேனோட ஒரு வழி. அவங்கள தாண்டி இன்னைக்கு எதுவுமே கிடையாது இல்லையா? அவங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து தானே ஒரு அதிகார வர்க்கமா வர்க்கமாகட்டும் யாராக இருந்தாலும் அவங்க தானே முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபீலிங் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது கதையில் அதுதான் எனக்கு புதுசாகவும் யூனிக்காகவும் இருந்தது. ஸோ மற்றபடி நான் இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கேன், இப்போ நம்ம நான் பத்து பேரை அடிக்கிறது அது ஒரு விதமான ஹீரோயிசமாக இருந்தாலும், ஒரு நல்லவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறது கூட அதுவும் ஹீரோயிசம் அப்படின்றது தான் இந்த கதையில இருக்கிற ஹீரோயிசமாக நான் பார்த்தேன். எனக்கு அதான் பிடிச்சிருந்துச்சு. அது கதைக்கு அதான் அங்கே நியாயமாக இருக்குன்னு நம்பி அதை அப்படியே பண்ணிட்டோம்.
தயாரிப்பாளர் ஆண்ட்ரியா மேடம்
ஆமாம் சார்.
டயலாக் வந்து ஓவர்லாப் பண்ணுது கேட்டீங்களா?
ஆ இல்லை, அது சில இடத்துல நாங்கள் இன்டென்ஷனாக தான் வச்சோம் அதை. இப்போ பவன் அண்ணா பேசுகிற இடத்துல சார்லி சாரோட ஓவர்லாப் இருக்கும். அது மாதிரி ரெண்டு மூணு இடத்துல வச்சுருக்கோம்.
இல்லை இல்லைங்க, ஆடியோவே கொஞ்சம் சில கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க.
ஆடியோவே இதாக இருக்கும். ஆமாம்மா. ஸோ
அது இங்கே எதுவும் இதுவாக என்னன்னு தெரிலண்ணே, அது மேபி செக் பண்ணுறோண்ணே
இல்லை, அதை செக் பண்ணுங்க.
செக் பண்ணுறோம்.
என்னன்னு பார்த்துட்டு.
ஏன்னா இப்போ நாங்கள் எழுதுறது வந்து ஓவர்லாப் ஆகுறது தான் எழுதிடுவோம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஆ புரியுதுண்ணே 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 புரியுது.
ஓகே ஓகே ஓகே
நிறைய இடத்துல நீங்க அந்த டபுள் டைலாக் வர்றது ஓவர்லாப் அது தெரியுது,
அது ஓகே
ஆ
மியூசிக் டோட்டலாகவே ஓவர்லாப்.
ஆ புரியுதுண்ணே புரியுது புரியுது.
ஓகே ஓகே சார். அது கண்டிப்பாக என்னன்னு பார்க்குறோம் sir. Thank you thank you.
Sir, தயாரிப்பாளர் ஆண்ட்ரியா மேம் சொன்னாங்க, வீடை வந்து நாங்கள் அந்த ட்ரோனை வச்சு காலை ரெஸ்பான்ஸ் கூட அவங்க எப்படி சந்தோஷமா இருக்காங்களா?
தயாரிப்பாளர் எங்க அண்ணன், அவங்க கோ கோ தயாரிப்பாளர். நேத்தே சார் சொல்லியிருந்தாரு கண்டிப்பா வீடு பத்திரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சார் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு நாங்களும் அதான் நம்புறோம், வீடு பத்திரமா இருக்கும்னு. இப்படிதானே?
அது நீங்கள் எழுதுறதை வச்சு இருக்கு.
ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கும். ஜிவி பிரகாஷ்க்குன்னு ஒரு மியூசிக் பேட்டர்ன் இருந்துச்சு. பட் இதுல வந்து டோட்டல் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ நீங்க சார் இந்த மாதிரி கேட்டு வந்தாங்க.
இல்லை, நான் கதை சொல்லிட்டேன். அவரே வந்து என்ன சொன்னார்னா, இல்லை கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் தள்ளி போய் நின்று வேற மாதிரி இதை பார்க்கலாம், கொஞ்சம் வேக்கியாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அண்ட் நம்ம எல்லாருக்குமே அவர் அடுத்து என்ன ப- எப்படி அதை பண்ணியிருப்பாருன்னு அந்த ப்ராசஸ் என்னன்னு தெரியும். நான் ஜஸ்ட் நான் போயிட்டு அதை விட்னஸ் பண்ணேன். விட்னஸ் பண்ணதே அவ்வளோ சூப்பராக இருந்தது.
இல்ல, நீங்க படத்துல வந்து அந்த சாங் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி வெற்றிமாறன் சார் ஆஃபீஸ் காமிப்பீங்க, ஒரு சின்னதா கிளிப் மாதிரி போட்டிருந்தீங்க. அவர் காதுல கேட்கணும் தானு சொல்லிட்டு போவார் அவர்.
ப்ரோமோ வீடியோ. ஆமாண்ணே.
ஆனா கடைசி வரைக்கும் வெற்றிமாறன் சார் எங்கேயுமே மென்ஷனே பண்ண மாட்டீங்க. அவருக்கு ஏதாவது கேட்டசி ஏதாவது போட்டீங்களா? அவர் ஏதாவது சொன்னாங்களா? ஏன்னா அவரு அவர் கடையை சாத்திட்டாரு, அவர் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி சாத்திட்டாரு.
இல்லை அவரு
பட் ஆனா கடைசியா அவர் பேர் தான் வச்சு நீங்க ஓப்பனே பண்ணி விட்டீங்க.
ஆமாம், இல்லை
அது எதுக்காக?
இல்லை, கேள்வின்னு புரியல கொஞ்சம்.
இல்லைன்னா வெற்றிமாறன் சார் ப்ரொடக்ஷன் கம்பெனி மூடிட்டேன்னு சொல்லிட்டாரு. பட் ஆனா நீங்க சாங் ரிலீஸ் பண்ணும்போது அவர் ஆபீஸ்ல தான்
ஆமாம், இல்லை அதே சார் வந்து அவர் அந்த லேபிளில் இருக்கிற இதுதான் நாங்கள் மூடுறோம், இன்னொரு இதில் வரும்ன்றது சொல்லியிருந்தாரு. அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா?
அவரு நிறைய கம்பெனி வச்சிருக்காருன்றதை ரிவீல் பண்ணீங்களா?
நான் ரிவீல் பண்ணலண்ணே, சார் சொல்லியிருந்தாரு.
இல்லை இல்லை
நீங்கள் ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். அவர் இது மட்டும் தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம் அப்படி தானே சொல்லியிருந்தாரு சார்.
ஆமாம்மா,
இல்லை, அது வந்து நான் அவர் இதுலேருந்து வந்தது தான். நான் எனக்கும் அவர் தான் எல்லாமே. என்னை தயாரிப்பாளர் ஆக்குனது அவர் தான். அதனால நாங்கள் வந்து அந்த கேள்வி வந்து அப்படி வச்சிருந்தது, வேற ஒன்றும்.
இல்ல, இனிமே வெற்றிமாறனை தொடர்பு கொள்ளலாமா அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வி.
இந்த இந்த படம்
இல்லை
இப்ப நிறைய இயக்குனர்கள்
சம் இந்த படம்
எதுக்கு
இருக்காங்க.
சம்பந்தமா அவருக்கும் அதுக்கும் இல்லை இல்லை நம்ம அந்த அது அது வந்து ஷூட்டிங் வந்து அந்த ஆஃபீஸில் வச்சு நாங்கள் பண்ணணும்.
ஆமாம், இல்லை அவர் மென்டார் அவரு. ஆமாம் ஆமாம், மென்டாரு.
அதனால
அதுமா அந்த ஷூட்டிங் பண்ணோம். அவருக்கு அவர் கூட உட்காந்து வேலை பண்ணுறதுக்கான எல்லா உரிமையும் கொடுத்தாரு. ஸோ அதுவே ரொம்ப ஒரு அழகான விஷயம் தானே. அவர் கூட உட்காந்து பேசி ஒரு கதையை நம்ம மெருகேற்றுறோம், அவரோட ஐடியாஸ் வருது, உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். சார் சார் கூட உட்காந்து அதை பேசுகிற அந்த டைம் அது எல்லாமே சேர்த்து அதனால தான் நாங்கள் மென்டார் பை வாத்தியாராக அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நாங்கள்
இப்ப இளையராஜா சார் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட முன்னாடி நீங்க பர்மிஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடியே கேட்டுட்டீங்களா? அவரு என்ன மாதிரியான ஒரு இது கொடுத்துருக்காரு?
கேட்டு என்ஓசி வாங்கினோம்.
ஏன்னா என் படத்துல இருந்து சாங்கே எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு புகைப்படமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்காரு. ஒருவேளை உங்களை மாதிரி அப்ரோச் நேரா போயிட்டு எனக்கு இந்த பாட்டு வேணும் சார் அப்படின்னு கே கேட்கறதுக்கான இது சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி கேட்டா நான் கொடுப்பேன் அப்படின்னு.
ஆனால் அப்ரோச் எப்படி பண்ணணுன்றது தெரியாதுன்னா, ஆனால் வந்து இப்போ நாங்கள் வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி போனோம், ஆசீர்வாதம் வாங்கணும். எங்களை ஆசீர்வாதம் பண்ணி தான் அமிச்சாரு, பெஸ்ட் விஷஸ் கொடுத்து தான் அமிச்சாரு. அண்ட் என்ஓசி வாங்கிட்டு தான் நாங்கள் இந்த படத்தை எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆமாம்,
சார் கவின்ஜி, இந்த படத்துக்கும் உங்க முந்தைய படத்துக்கும் கதை கதை கேட்டவங்க தான் கேட்டாங்க. ஏன்னா எனக்கு டாடாவுக்கு அப்புறம் இந்த படம் டாடா மாதிரி ஒரு நாலு மடங்கு பிரமாதமா எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே.
ஓ, சந்தோஷம்.
thank you.
ஆனா அது ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. இவ்வளவு சூப்பரா ஒரு கதையை தேர்ந்தெடுத்தீங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணலையே, ஏன் அப்படிங்கிறது.
இல்லைண்ணே, அதான் கதை நம்ம கேட்கும்போது அந்த ஒவ்வொரு கதையிலையுமே கேட்கும்போது ஒரு விஷயம் பிடிக்குது, அதை நம்பி தான் இது பண்ணுறோம். கதையை தாண்டி அதோட எக்ஸிக்யூஷன் ஒன்று இருக்குண்ணே, நம்ம எப்படி எடுக்கிறோம், டோட்டலாக அதை எண்டு ப்ராடக்டாக வர்றது எப்படி வருதுன்னு அது ஒன்று இருக்குது. அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ரன் டைம் இன்னைக்கு அது ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எவ்வளோ நேரம் இருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த அவ்வளோ நேரமும் என்கேஜிங்காக இருக்கா அப்படிங்கிறது அது ஒரு ஃபேக்டராக இருக்குது. ரிலீஸ் டேட் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. இது எல்லா விஷயங்களும் சேர்ந்து வரும்போது அது கரெக்டாக நினைக்கிறேன், இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட இது என்னென்னா, டப்பிங் முடித்து ப்ரொமோஷன் முடிக்கிற வரைக்கும் தான் என் கண்ட்ரோலில் இருக்கிற, என் லிமிட்டில் இருக்கிற விஷயங்கள். இப்போ இதை தாண்டி வந்து இப்போ பிஸ்னஸ்குள்ளேன்னு வரும்போது அது அதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்களும் டிசைட் பண்ணும்போது அது நம்ம கையை மீறி போகுது. ஸோ நான் யோசிக்கிறது எப்பயுமே அதுதான், நம்ம வேலையை முடிச்சுட்டு கடைசி வரைக்கும் நம்ம நல்லபடியாக என்ன முடியுமோ அந்த பெஸ்ட்டை கொடுத்துருவோம். மற்றது எல்லாமே மக்கள் கையில், கடவுள் கையில், அவ்வளோதான்.
அது மாதிரி கார்த்திக் சார், ஆண்டியா மேடம், இவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குங்கிறது கதை கேட்கறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாண்ணே.
நமக்கு ஒரு ஹீரோயினும், அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஹீரோயினும் படத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
உங்களுக்கு அந்த
ஹீரோயினோடலாம் கொஞ்சம் திருப்தியா இருந்தாங்க அந்த ஹீரோயின். ஓகேங்களா? எங்களை மாதிரி ரசிகர்கள்
இல்லைண்ணே, உங்களுக்கு அந்த நானும் மோகன் தான் ஒரு சீன் ஒன்று வருது இல்லையா, அந்த சீன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சானே?
அது மட்டும் இந்த பாட்டு எனக்கு அந்த பாட்டு அது ஒண்ணு போதும் கொடுத்துருக்காங்க சார்.
ஆ எக்ஸாக்ட்லிண்ணே. ஆ அவ்வளோதானே. ஸோ என்ன மேட்டர்னா, இந்த கதைக்கு இப்படி இருந்தால் தான் இப்போ நீ உங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் பிடிச்சிருக்கு. எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சி, அது உங்களுக்கும் பிடிக்கும் நம்பிக்கையில் பண்ணது தான், அவ்வளோதானே. இன்னைக்கு நம்ம என்னதான் யோசிச்சு எவ்வளோ பண்ணாலுமே அந்த கதை கரெக்டாக இருந்தால் தான் மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேருது. அதனால அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. அதை தாண்டி இப்போ ஹீரோயின் படம் ஃபுல்லாக வரணும், இப்போ நான் ஹீரோ எனக்கு ஒரு ஃபைட்டு வேணும், இல்லை நான் தான் அது அது அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். கதை கரெக்டாக இருந்துச்சுன்னா மக்கள் என்னைக்கா இருந்தாலும் காப்பாற்றிக்கிறாங்க.
நெல்சன் சார் வாய்ஸ் ஓவர் பிளஸ்ஸா இருந்தது.
அண்ணே அண்ணனோட தாமா ஆ ஆ அண்ணன் இன்னும் பார்க்கல.
சார் படம் நெல்சன் சார் வாய்ஸ் ஓவர் அவர் படம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சொன்னாங்க?
ஏன்னா இப்போ லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் இந்த ப்ரொமோஷன்ஸில் இருந்தோம், கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் அதெல்லாம் இருந்தது. அண்ணன் இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு ஒன்று சண்டே பிரேக்கில் இல்லை அதுக்கப்புறமேட்டு தான் ஃபுல் படம் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்ததுக்கப்புறம் அந்த மாதிரி.
இந்த ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா, நீங்க பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ட்விட்டர்ல விஜய் சார் நடக்கிறதுக்கும் நீங்க நடக்கிறதுக்கும் சேர்த்து வச்சு அப்படியே இருக்குப்பா அக்சஸரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு.
ஐயோ அன்னைக்கு ஏதோ நான் கால் வலின்னு மெதுவாக நடந்தம்மா. அதெல்லாம் யார் யார் வசதிக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி விட்டுக்கிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம எப்படி
இல்லை சார், எங்களுக்கு
அதே மாதிரி
பொறுப்பாகிறது?
தோணுச்சு விஜய் விஜய் சிவகார்த்திகேயன் அந்த இடங்களை நோக்கி நீங்க நடக்கிற மாதிரி தோணுச்சு
அதே மாதிரி
டேபிள் கீழே இப்படி வர முடியாது, அதனால இப்படியே வச்சுக்கிறேன், விட்டுருங்க.
அதே மாதிரி பிக் பாஸ் இது வரைக்கும் உள்ள பிக் பாஸ்ல three அளவு
Mask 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 படத்தை மக்கள்கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேரணும்னு போராடி இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
சார். அதிலே சேர்த்துடும் சார், அவ்வளோ பிரமாதமா இருக்கு.
அதனால மாஸ்க் அதானே மாஸ்க்குள்ளேயே எடுத்து மாஸ்க்குள்ளேயே முடிச்சிடலாம்.
இல்ல இது மாஸ்க்
ரொம்ப நன்றிண்ணே, உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷமா கொண்டாடி இருக்கீங்க. அந்த சந்தோஷத்தோடவே எல்லாருமே கலைஞ்சா நல்லா இருக்கும்ன்றது வேண்டும்.
ஆமாம், நல்ல படத்தை எப்பயுமே கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, என்னோட முந்தைய படங்களும் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க.
இல்ல இது மாஸ்க்
இது உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். வெளியில வந்து வந்தபோது எல்லாரும் சொன்ன வார்த்தைகளும் முகத்திலையும் பார்க்க முடிஞ்சுது. இதையும் நிச்சயமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much.
ஒரே ஒரு கேள்வி.
இருங்க
பாலா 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 பாலா
சார், எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம போகிறோம், எக்ஸ்ட்ரா நிறையா
இல்ல இல்ல காமன் மேன் கேட்கலான்னு தான் இருந்தேன். பட் வேற எதுவும் இல்ல, காமன் மேன் அதை தான் கேட்கறேன்.
Thank you,
எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம எக்ஸ்ட்ரா நிறையா.
மாஸ்க் வச்சிருந்தீங்கல்ல, அது அந்த டைலாக் நல்லா தான் இருந்தது.
ஆ thank you thank you thank you.
thank you,
பேச பேச இன்னும் போயிட்டே இருக்கும்.
ஓகே.
இதோட நல்லா இனிமையோட அப்படியே மாலை பொழுது நல்லபடியாக முடிப்போம்.
thank you, thank you, thank you.
அவ்வளவுதான்.